ஒவ்வொரு நாளும் அதிகாலை நேரத்தில் இந்த பிரபஞ்சத்தை வேண்டி, இந்த பஞ்சபூத சக்திகளை வேண்டி, இறைவனை வேண்டி நாம் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பிரார்த்தனையும் கைகூடும் அப்படிங்கிறது நிச்சயம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பாருங்க, இந்த சூரிய பகவான் அப்பதான் எழுந்து வருவார். நாம் எந்திருக்கிறதுக்கு முன்னாடி அவர் எந்திரக்கூடாது. அவர் வரத்துக்கு முன்னாடி, அவர் உதயமாகறதுக்கு முன்னாடி நாம் எந்திரிச்சிடணும். நாம் எந்திரிச்சோம்னா அந்த நேரத்தில் இந்த ஓசோன் ஓசோன் அந்த மண்டலத்தில் இருக்கிற அந்த அழகான இந்த பிரபஞ்சத்தினுடைய இந்த ஏஞ்சல்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த இறைவனுடைய தூதுவர்களாக இருக்கிற ஏஞ்சல்கள் வந்து நம்ம இந்த பூமிக்குள்ளர வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மளை பிளஸ் பண்ணுவாங்க. அப்படியே ஆகட்டும். நம்ம அந்த நேரத்தில் என்ன நம்ம நினைக்கிறோமோ, நம்ம நினைக்கிறது என்னவோ அது நடக்கும். அந்த நேரத்தில் நம்ம நினைக்கிறதெல்லாம் சத்தியமாக நடக்கும். ஒருவேளை நடக்கலை அப்படின்னா நம்ம சரியா நினைக்கலை அப்படின்னு தான் அர்த்தம். சரியா? அப்படி நடக்கும்போது இந்த ஏஞ்சல்கள்லாம் வந்து நம்மளை ததாஸ்து அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லும். அப்போ நாம நினைச்சதுதான். ஸோ இதை மட்டும் நம்ம நம்ம முதல்ல ஞாபகத்தில் வச்சுக்கணும். குளிக்கிறோமோ இல்லையோ, மனசு சுத்தமாக இருக்கணும் அந்த நேரத்தில். ஸோ இப்போ பண்ண நம்ம இது வரைக்கும் பண்ணிட்டு வந்தோம் இல்லையா, இந்த பிரம்ம முகூர்த்தத்தில், இந்த பிரம்ம முகூர்த்த பிரார்த்தனை, அப்புறம் வந்து மாஸ் ப்ரேயரு, அதையும் தாண்டி இந்த மட்டை தேங்காய் போடுறது, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அப்பா நடத்தி கொடுப்பார், சாயப்பா நடத்தி கொடுப்பார், சாயப்பா நடத்தி கொடுப்பார், பாபா நடத்தி கொடுப்பார். கண்டிப்பாக நமக்கு எல்லாம் இந்த பிரபஞ்சத்துக்கு எல்லாமே நமக்கு கிடைக்கும். இந்த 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 பிரபஞ்சம் முழுக்க நம்மளோடது. இந்த பஞ்சபூத சக்தி, இந்த மரங்கள், இந்த செடிகள், இந்த கொடிகள், இந்த பயிர், இந்த பூமி, இந்த காற்று, இந்த ஆகாயம், இந்த சூரியன், இந்த சந்திரன், இந்த மரங்கள், இந்த தேங்காய் எல்லாம் நம்மளுக்கு தான். இப்போ இந்த மக்கள் எல்லாம் நம்மளுக்கு சொந்தம், நீங்கள் எங்களுக்கு சொந்தம், நாங்கள் உங்களுக்கு சொந்தம். ஸோ நம்ம எல்லாரும் ஒன்று தான். எல்லாரும் ஒரு குடையின் கீழே நம்முடைய என்ன சொல்றது, இந்த வசுதேவ குடும்பம், அதுக்கு கீழே நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமாக இருக்கிறோம். அதனால தான் நம்ம வந்து சாயப்பாவுடைய பிள்ளைங்களா இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கிறதுனாலையும் அப்பதான் நம்ம வந்து சாயப்பாவுடைய பிள்ளையா இருக்கிறதுக்கு தகுதி நமக்கு கிடைக்குது. சரியா? ஸோ நாம் எல்லாரும் ஒன்றா இருப்போம், ஒருங்கிணைஞ்சிருப்போம், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருப்போம். எந்த எந்த தெய்வம் கைவிட்டாலும் சாய் தெய்வம் கைவிடாது. எந்த பந்தம் கைவிட்டாலும் சாய் பந்தம் கைவிடாது. நாம் எல்லாரும் இணைஞ்சிருப்போம், இணையில்லாத வாழ்வோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.